பில்லரு, சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில மேஸ்திரிங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட மாட்டாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட மாட்டாங்க. போடாமல் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பி அப்படியே இருக்கும், அதில் செங்கல், இது உள்ள செங்கலை வச்சு கலவை போட்டு ஃபில் பண்ணிடுவாங்க. ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து பூசிடுவாங்க. அது வந்து பூசுறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது கிடையாது, அது கெட்டது. ஏன்னா அந்த செங்கல் வழியாக என்ன ஆகும்னா, இந்த செங்கல் வழியாக இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி வழியாக மழை பெஞ்சாக்க தண்ணி உள்ளே போகும். அந்த செங்கல் வச்சு கட்டுறோம் இல்லைங்களா, கலவை போட்டு செங்கல் வச்சு இந்த உள்ள பேக்கிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த கம்பி மூலியமாக உங்களுக்கு மழை பெஞ்சாக்க தண்ணி உள்ளே போகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பி வந்து துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். துரு பிடிச்சி இந்த கம்பி வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து இந்த கம்பி வந்து உடையிற ஸ்டேஜுக்கு போயிடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இது வந்து இப்போ இந்த காலம் நம்ம போடுறோம், இது எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ காங்கிரீட் பாக்ஸ் போட்டு காங்கிரீட் போட்டுட்டோம். இப்போ இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிடுவோம். கம்பியை கட் பண்ணிட்டு இதை மேல் மட்டம் பூசிட்டோம்னா நமக்கு வந்து இந்த கம்பி சேஃப்டி ஆகிடும். கம்பியில் வந்து தண்ணி இறங்காது. கம்பிக்கு மேலே ஒரு இன்ச்சு கலவகணம் வச்சு நம்ம பூசிடுவோம். அப்போ வந்து நம்ம இந்த கம்பிக்கு வந்து சேஃப்டி ஆயிரும். கம்பி வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாளைக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வீடு கட்டுறோம், சப்போஸ் மேலே வந்து வீடு கட்டுறோம்னா அப்போ என்ன பண்ணுறோம்னா, இந்த பீம் இருக்குது பார்த்தீங்களா, பிரேக்கர் வச்சு உடச்சி எடுத்துட்டு அப்படியே கம்பியை எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த கம்பியில் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணி நம்ம வீடு கட்டிக்கலாம். புரியுதுங்களா சொல்கிறது? அதே வந்து இது உடைக்கிறது தானே, இந்த காங்கிரீட் வந்து உடைக்கிறது தானே, இதுக்கு வந்து நம்ம எதுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணி காங்கிரீட் போடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. ஏன்னு கேட்குறீங்கன்னா, மேஸ்திரிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?